Okay, hello and welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிசி அல்டிமேட்ல ஜாகிரபி கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். புவியில் உள்ள நன்னீரின் சதவீதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? புவியில் உள்ள நன்னீரின் சதவீதம். சரிங்க சார், புவியில் டோட்டலாக புவியின் மேற்பரப்புல எத்தனை பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நீரால சூழப்பட்டிருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புவியின் மேற்பரப்புல 71% என்னவால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னா நீரால சூழப்பட்டிருக்கு. ஓகேங்களா? 71% மேற்பரப்பு நீரால சூழப்பட்டிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 71% 97% நீர் வந்து பார்த்தீங்கன்னா கடல் நீர். கரெக்டா எக்ஸாக்டா சொல்லணும் 97.2 அப்படின்னு சொல்லுவோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? புவியின் மேற்பரப்பில் 97% நீர் எதனால சூழப்பட்டிருக்கு அப்படின்னு, என்ன நீர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? புவியின் மேற்பரப்பில் காணப்படக்கூடிய நீர்களில் 97% நீர் என்ன நீர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது உவர் நீர் அல்லது கடல் நீர். ஓகேங்களா? வெறும் 3% தான் நன்னீர். அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா 2.8% அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப இந்த 97.2 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உவர் நீர். ஓகேங்களா? அப்ப சரியான விடை எது? நன்னீர் அப்படிங்கிறது. நன்னீர் அப்படிங்கிறது 2.8%. அடுத்து பாருங்க, நீர் நீராவியிலிருந்து நீராக மாறும் முறைக்கு என்னென்ற பெயர். ஃபர்ஸ்ட் இது நீரியல் சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நீரியல் சுழற்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆவியாதல். ஓகேங்களா? நீர் வந்து பாத்தீங்கன்னா நீராவியா மாறக்கூடிய நிகழ்வு. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா சுருங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சுருங்குதல் அப்படிங்கிறது ஏன்னா மேல போகும்போது டெம்பரேச்சர் குறையுமா, அப்ப அந்த ஆவியாத அந்த நீராவி என்னவா மாறும், குளிர்வடையுமா? ஏன்னா வெப்பநிலை குறையும் போது குளிர்வடையுமா, அப்ப அது என்னவா மாறும் அப்படின்னா நீராவி நீராக மாறும். அது பேர் சுருங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா மழைப்பொழிவு. அடுத்து மழைப்பொழிவு. ஒரு மலை மீது அந்த மேகம் மோதும் போது என்னவா மாறும் அப்படின்னா மழைப்பொழிவு ஏற்படும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வழிந்தோடல் அப்படின்னு சொல்லுவோம். வழிந்தோடல். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப வழிந்தோடி எங்க போகும், வாட்டர் பாடிஸ், அல்லது ஒரு ஏரி, ஒரு அணை, ஒரு டேம் அல்லது கடலுக்கு போகும். திரும்ப என்ன ஆகும், ஆவியாகும். இது பேர் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நீரியல் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். இங்க கொஸ்டின்ல பாருங்க, நீர் நீராவியிலிருந்து நீராக மாறும் நிகழ்வு. இதனுடைய பேர் என்ன அப்படின்னா நீராவிலிருந்து நீராக மாறும் நிகழ்வு சுருங்குதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நீரிலிருந்து நீராவியா மாறும் நிகழ்வு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆவியாதல். ஓகேங்களா? அதே மாதிரி நீராவி நீராக மாறும் நிகழ்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே பார்த்திருக்கோம், சுருங்குதல். சுருங்கின நீர் வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து உருவாகிறது தான் மேகங்கள். அந்த மேகங்கள் தரக்கூடியது தான் என்னது? மழை. ஓகேங்களா? மழையை தரக்கூடிய மேகம் பேர் என்னது? கார் படை, கார் படை மேகம். ஓகேங்களா? அதே மாதிரி கனமழை, கல்மாரி மழையை தரக்கூடிய மேகம் பேர் என்னது? இடியுடன் கூடிய கனமழையை தரக்கூடிய மேகம் பேரு கார் திரள் மேகம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து பதங்கமாதல் அப்படின்னா நீங்க படிச்சிருப்பீங்க, திடநிலையிலிருந்து நேரடியா வாயு நிலைக்கும் பார்த்தீங்கன்னா மாறுறது. ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். நீராவியாதல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது தொடர்புடைய தகவல் கொடுத்துருக்காங்க பாருங்க. நீராவியாதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீர் வந்து இப்போ நீராவி நீராக மாறுவது தான் நீராவியாதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க, நீர் நீராவியாக மாறும் செயலாக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் கரெக்டா இருக்க முடியும். நீர் 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கொதிக்கிறது, ஆனால் 0 டிகிரி வெப்பநிலை செல்சியஸ் வெப்பநிலையிலிருந்து ஆவியாக ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்றாங்க. ஆவியாதல் காரணமா மேகம் உருவாக, ஆவியாதல் அப்படிங்கிறது மேகம் உருவாக காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை ஆராய்ந்துடலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் நீராவி நீராக மாறும் செயலாக்கம். ஓகேங்களா? நீராவி நீராக மாறும் செயலாக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சுருங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். நீராவி நீராக மாறும் செயலாக்கம் சுருங்குதல். ஓகேங்களா? நீர் நீராவியாக மாறும் செயலாக்கம் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீராவியாதல். அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா தப்பு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ் கரெக்ட் தான். ஆனால் நீர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆவியாக ஆரம்பிக்கும் அப்படின்னா 0 டிகிரி செல்சியஸ் வந்து ஆவியாக ஆரம்பிச்சிடும். அதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கும். ஸ்டார்ட் ஆயிடும், ஆனால் அதனுடைய எவாபரேஷன் ரேட் அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாரி தேர்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஆவியாதல் அப்படிங்கிறது மேகங்கள் உருவாக காரணமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி கிடையாது, சுருங்குதல் அப்படிங்கிறது தான் மேகம் உருவாக காரணமா இருக்கும். அப்ப கரெக்ட், சரியான விடை 2 மற்றும் 3. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் 4, புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நீரால சூழப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கே இதில் விடையை பார்த்திருப்போம். எத்தனை சதவீதம் அப்படின்னா 71%. 71% நீர்ல 97% நீர் வந்து உவர்நீர், 97.2% நீர் உவர்நீராகவும் 2.8% நீர் வந்து பார்த்தீங்கன்னா நன்னீராகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நன்னீருடைய மூலம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பனி ஆறுகள் தான் முதன்மை மூலம். நன்னீருடைய மூலம் அப்படிங்கிறது பனி ஆறுகள். ஓகேங்களா? சரி, ஓகே.
கொஸ்டின் நம்பர் 5, நீர் திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுவதற்கு என்னென்று பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீர் திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு இப்பதான் பார்த்தோம். திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுறதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவியாதல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. இதெல்லாம் சிம்பிளான கொஸ்டின் சார், இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புரிதல் அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி கொஸ்டின் திரும்ப திரும்ப கொடுக்குறோம். ஓகேங்களா? டேஸ் வெப்பநிலையை நீர் கொதிக்கிறது. ஆல்ரெடி அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே பார்த்துருப்போம். 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில நீர் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும். சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 7, ஒரு நல்ல ஒரு கொஸ்டின், ஒரு பொறுத்துக. ஓகேங்களா? கிராண்ட் பேங்க் விழிஞ்சம் தேசிய கடல்சார் நிறுவனம், the great barrier reef தேசிய நீர்வாழ் விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுத்துக அந்த பக்கம் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கிராண்ட் பேரியர் ரீஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா உலகின் த கிராண்ட் பேங்க் அப்படிங்கிறது, கிராண்ட் பேங்க் அப்படிங்கிறது உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளம். மீன்பிடி தளம் இது வட அமெரிக்கால இருக்கு. விழிஞ்சம் அப்படிங்கிற இடத்துல இங்க என்ன இருக்கு அப்படின்னா அலை சக்தி ஆலை இருக்கு. தேசிய கடல்சார் நிறுவனம் 1996 கோவால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. The great barrier reef மிகப்பெரிய பவளப்பாறை திட்டு ஆஸ்திரேலியால குயின்ஸ்லாந்தா பவளப்பாறை திட்டு குயின்ஸ்லாந்து மாகாணத்துல வந்து பாத்தீங்கன்னா காணப்படுது. அடுத்து தேசிய நீர்வாழ் விலங்கு கங்கை வாழ் ஓங்கில் அப்படிங்கிறது மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். கிராண்ட் பேங்க் மீன்பிடி தளம் உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளம் எங்க இருக்கு அப்படின்னா வட அமெரிக்கால இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3. விழிஞ்சம் அப்படிங்கிறது அலை சக்தி ஆலை எங்க இருக்கு அப்படின்னா கேரளால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அலை சக்தி ஆலை 2 பிளேஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அலை சக்தி ஆலை அப்படிங்கிறது 2 பிளேஸ்ல இருக்கு. ஒன்னு கேரளால இருக்கக்கூடிய விழிஞ்சம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்தமான். அந்தமான். ஓகேங்களா? 2 இடத்துல இருக்கு. சரி, ஓகே. அதுக்கடுத்து தேசிய கடல்சார் நிறுவனம் அலை சக்தி ஆலைக்கு எது வரும்? 4 வருமா? ஓகே. தேசிய கடல்சார் நிறுவனம் எங்க இருக்குன்னு கோவால இருக்கு. ஓகே. இப்போ கிரேட் பேரியர் ரீஃப் எங்க இருக்கு அப்படின்னா ஆஸ்திரேலியால இருக்கு. 2. தேசிய நீர்வாழ் விலங்கு எது அப்படின்னா கங்கை வாழ் ஓங்கில் 1. அப்ப எது கரெக்டா வரும்? A is a correct answer. ஓகேங்களா? ஃபைன். நீர்கோளத்தின் மற்றொரு பெயர். ஓகேங்களா? அதெல்லாம் போனதுலேயே பார்த்துருப்போம். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். புவி அப்படிங்கிறத என்ன சொல்றோம் நம்ம? நீர்கோள், நீர்கோளம் அல்லது இன்னொரு பேரு நீலக்கோளம் அப்படின்னு சொல்றோமா? ஓகேங்களா? நீர்கோளத்தின் மற்றொரு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கோளம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பாறை கோளம்னா லித்தோஸ்பியர், வாயு கோளம்னா அட்மாஸ்பியர், உயிர்கோளம் அப்படின்னா பயோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, okay, fine. Question number 9, INCOIS என்ற சுனாமி முன்னறிவிப்பு மையம் எங்கு உள்ளது? இது ஒரு டைம் குரூப் 1 எக்ஸாம்லயே பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்கோயிஸ் அப்படிங்கிற சுனாமி முன்னறிவிப்பு மையம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இன்கோயிஸ்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு விளக்கம் பாருங்க. Indian National Centre for Ocean Information Service. சரிங்க சார், இது என்ன சார்? இது ஒரு சுனாமி முன்னறிவிப்பு மையம். சுனாமி எப்போ சார் ஏற்பட்டுச்சு? 26 டிசம்பர் 2004. கரெக்டுங்களா? சரிங்க சார், சுனாமினா என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடலுக்கடியில் ஏற்படும் நிலநடுக்கம். ஓகேங்களா? கடலுக்கு அடியில் கடலடி நிலநடுக்கம் அப்படின்னு நில அதிர்வு அப்படின்னு எழுதுறேன், நிலநடுக்கம் அப்படின்னு எழுதுறேன். ஓகேங்களா? கடலுக்கு அடியில ஏற்படக்கூடிய நிலநடுக்கனால, இந்த நிலநடுக்கனால என்ன ஏற்படுது அப்படின்னா ஆழிப்பேரலை, சுனாமி அப்படிங்கிற ஆழிப்பேரலை வருது. இந்தோனேசியால தோன்றின கடலடி நிலநடுக்கம், இந்தோனேசிய பகுதியில் தோன்ற நிலநடுக்க, கடலடிக்கு அடியில தோன்ற நிலநடுக்கனால 26 டிசம்பர் 2004 வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. இதுக்கப்புறம் இதனுடைய முன்னறிவிப்பு மையம் 2007 பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தினாங்க. அந்த முன்னறிவிப்பு மையத்தோட பேர் தான் இன்கோயிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்கோயிஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி, இன்கோயிஸ் அப்படிங்கிற பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க, ஹைதராபாத்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நீங்க என்ன நினைப்பீங்கன்னு நான் சொல்றேன் கேளுங்க. சார், சுனாமி கடலோர பகுதிகளை தாக்கும் அப்படின்னா சென்னையில இருக்கும், இல்லைன்னா இன்னொன்னு எங்க இருக்கும்? மும்பையில இருக்கும், இல்லைன்னா இன்னொன்னு எங்க இருக்கும்? தேசிய தலைநகர் டெல்லியில இருக்கும். ஆனா எதுக்குமே சம்மந்தம் இல்லாம எங்க வச்சிருக்காங்க? 2007 ஹைதராபாத்ல தொடங்கியிருப்பாங்க. இன்கோயிஸ் அப்படின்னா Indian National Centre for Ocean Information Service அப்படிங்கிறது. சுண்டா அகழி எந்த காணப்படக்கூடிய பெருங்கடல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த பெருங்கடல்ல இருக்கு அப்படின்னா சுண்டா அகழி எங்க இருக்கு? இந்திய பெருங்கடல்ல இருக்கு. ஓகேங்களா? அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய ஆழமான அகழி மில்வாக்கி, போர்ட்டோ ரிக்கோல இருக்கக்கூடிய மில்வாக்கி அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? தென் பசிபிக் பெருங்கடல் அப்படின்னா மரியானா, அதான் உலகத்திலேயே ஆழமான அகழி அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அண்டார்டிக் பெருங்கடல்ல அல்லது தென் பெருங்கடல்ல இருக்கிறது தென் சாண்ட்விச், சாண்ட்விச் ஆழமான அகழின்னு பார்த்துருப்போம். இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய ஆழமான அகழி ஜாவா, இன்னொரு அகழி பேரு சுண்டா அப்படிங்கிற அகழி. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 11, 1000 ஏரிகளின் நிலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1000 ஏரிகளின் நிலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நாடு எது அப்படின்னா பின்லாந்து அப்படிங்கிற நாடு. ஓகேங்களா? பின்லாந்து அப்படிங்கிற நாடு 1000 ஏரிகளின் நிலம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு நாடு கடல் மட்டத்திலிருந்து கீழே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா, அது எந்த நாடு? நெதர்லாந்து அப்படிங்கிறது கடல் மட்டத்திலிருந்து கீழே இருக்கக்கூடிய நாடு நெதர்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. 1000 ஏரிகளின் நிலம் அப்படின்னு அழைக்கப்படுறது வந்து பாத்தீங்கன்னா பின்லாந்து அப்படிங்கிற நாடு.
நிலத்திலிருந்து கடலை நோக்கி மென் சரிவுடன் கடலில் மூழ்கியுள்ள ஆழமற்ற பகுதியோட பேர் என்ன சார்? இது எல்லாமே கடலடி நிலத்தோற்றம் அப்படிங்கிறது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல, எஸ்ஐ பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது. சிம்பிளா சொல்றேன் பாருங்க. கடலடி நிலத்தோற்றம் ஃபர்ஸ்ட் கண்ட திட்டு, கண்ட சரிவு, கண்ட சரிவு, கண்ட உயர்ச்சி, கடலடி சமவெளி, கடலடி மலைத்தொடர், கடலடி அகழி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்பர் 1 கண்ட திட்டு, நம்பர் 2 கண்ட சரிவு, நம்பர் 3 கண்ட உயர்ச்சி, நம்பர் 4 கடலடி சமவெளி அல்லது அபிசால் சமவெளி, நம்பர் 5 கடலடி மலைத்தொடர், நம்பர் 6 கடலடி பள்ளம். ஓகேங்களா? பாருங்க, கண்ட திட்டு, கண்ட சரிவு, கண்ட உயர்ச்சி, கடலடி சமவெளி அல்லது அபிசால் சமவெளி, கடலடி மலைத்தொடர், அடுத்து கடலடி பள்ளம் அல்லது அகழி. கடலடி பள்ளம் அல்லது அகழி. அகழிகள் ஏற்கனவே பார்த்திருப்போம். ஒரு ஒரு பெருங்கடலுக்கு என்னென்ன அகழி அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். பாருங்க, நிலத்திலிருந்து கடலை நோக்கி காணப்படும், இதுதான் நிலம். ஓகேங்களா? நிலத்திலிருந்து கடலை நோக்கி காணப்படும் மென் சரிவுடன் கடலில் மூழ்கியுள்ள ஆழமற்ற பகுதியோட பேர் என்ன அப்படின்னா கண்டத்திட்டு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? கண்ட திட்டுன்னு அர்த்தம். கண்டத்திட்டு பகுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க ஏதுவான பகுதி. மீன் பிடிக்க ஏதுவான பகுதி கண்டத்திட்டு தான். எண்ணெய் வளங்கள், எண்ணெய் கடல்ல எண்ணெய் வயல்கள் அமைக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே கண்டத்திட்டு தான். ஓகேங்களா? எண்ணெய் வளம் மிக்க பகுதி எது அப்படின்னா அதே கண்டத்திட்டு தான். ஓகேங்களா? ONGC எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. சரி, ஓகே. இதெல்லாமே இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கண்டத்திட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா மீன் பிடிக்க ஏதுவான பகுதி, எண்ணெய் வளமிக்க பகுதி அப்படின்னு சொல்லியிருப்போம். கடல்லையே மிகப்பெரிய பகுதி எது சார் அப்படின்னு இதுதான் கடலடி சமவெளி அல்லது அபிசால் சமவெளி. கடலடி நிலத்தோற்றங்கள்லயே மிகப்பெரிய நிலத்தோற்றம் எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடலடி சமவெளி அல்லது அபிசால் சமவெளி அப்படின்னு சொல்லுவோம். Okay, fine. அதுக்கடுத்து பாருங்க, 13 மும்பை ஹை. மும்பை ஹை அப்படிங்கிறது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மும்பை ஹை அப்படிங்கிறது என்ன சார்? அது ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல். எஸ்ஐ கொஸ்டின்ல கேட்டாங்களா? இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல். சரிங்க சார், முதல் எண்ணெய் வயல் உலகத்திலேயே, முதல் எண்ணெய் வயல் உலகத்துல எங்க? பென்சில்வேனியா.
பென்சில்வேனியால. சரி, முதல் எண்ணெய் வயல் எங்க? இந்தியால. அல்லது இந்தியாவின் பழமையான எண்ணெய் வயல் எங்க? திக்பாய், அஸ்ஸாம். ஓகேங்களா? இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் மும்பை ஹை. ஓகேங்களா? அதிகம் என்ன கச்சா எண்ணெய் உற்பத்தி பண்றது எந்த நாடு? Saudi Arabia. சரி, எண்ணெய் கடல்ல எண்ணெய் வளம் மிக்க பகுதி என்ன பகுதி? கண்ட, முன்னாடி பார்த்தோம் இல்லையா, கண்ட திட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்ப பாருங்க, கீழ்கண்ட எதில் மும்பை ஹை, எந்த கடலில் மும்பை ஹை அமைஞ்சிருக்குன்னு பார்த்து சொல்லியிருக்காங்க. இந்திய பெருங்கடலா, வங்காள விரிகுடாவா, ரெட்சியா அல்லது அரேபியன் சீயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த இது? அரபிக்கடல். ஓகேங்களா? மும்பையே இங்கே தான் இருக்கு. மும்பை இது வந்து வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல். மும்பையே இங்கே இருக்கு. மும்பை ஹை எங்க இருக்கும்? அரபிக்கடல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான கொஸ்டின். கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய அலகு என்ன? கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய அலகோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மீட்டர், கிலோமீட்டர் ரெண்டும் வராது. இது நிலங்கள்ல பயன்படுத்தக்கூடியது. ரிக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலநடுக்கம். ஓகேங்களா? கடலினோட ஆழத்தை அளவிடுறது இது, அளவிடக்கூடிய அலகு வந்து ஃபேத்தோம், அளவிடக்கூடியது சோனார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? சரி, ஓகே. கடலின் ஆழத்தை அளவிடக்கூடியது ஃபேத்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபேத்தோம்கள். அதுக்கடுத்து இது கடலினுடைய ஆழம். கடல் கரையில இது வந்து நிலம், கடல்ல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எவ்வளவு தொலைவில் இருக்காங்க அப்படின்னு சொல்றது எதை சொல்லுவோம் அப்படின்னா நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டிக்கல் மைல். நிலத்துல நாம மீட்டர் கிலோமீட்டர் வைஸ் சொல்றோம். கடல்ல என்ன சொல்லுவோம்னா நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. 1 nautical mile is equal to 1.852 kilometre. ஓகேங்களா? 1 nautical mile is equal to 1.852 kilometre. கடல்ல தொலைவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலகுல தான் நாட்டிக்கல் மைல்ல தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? Okay, fine. Question number 15. இந்தியாவில் அலையாற்றல் மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ள இடம். ஓகேங்களா? இந்தியாவில் அலையாற்றல் மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ள இடம் ஏற்கனவே பார்த்திருப்போம். கேரளால விழிஞ்சன்னு பார்த்தோம். இன்னொரு ஊர் பார்த்திருந்தோம். என்ன ஊர்? அந்தமான் நிக்கோபார் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? ரெண்டே ரெண்டு ஊர்ல தான் இருக்கு. ஒன்னு கேரளால கூடிய விழிஞ்சம், இன்னொன்னு வந்து அந்தமான் நிக்கோபார் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 16. ஓதங்கள் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? சிம்பிளான கொஸ்டின். ஓதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வகை தான் போடும். ஏன்னா அப்படின்னா ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு வகை, ஒன்னு உயர் ஓதம், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு ஓதம். சரிங்க சார், ஓதங்கள் ஏன் ஏற்படுது? ஓதங்கள் வந்து ஏன் பார்த்தீங்கன்னா ஏற்படுது? ஓகேங்களா? சூரியன் சந்திரன் ஈர்ப்பு விசையினால ஏற்படுறது தான் டைடு அப்படின்னு சொல்லுவோம் ஓதங்கள் அப்படிங்கிறது. இதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு பார்த்தீங்கன்னா உயர் ஓதம், தாழ்வு ஓதம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? டோட்டலா கடல் நீரின் இயக்கம் 3.
கடல் நீரின் இயக்கம் அப்படிங்கிறது 3. ஒன்று அலை, இன்னொன்று ஓதங்கள், லாஸ்டா கடல் நீரோட்டம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? லாஸ்டா கடல் நீரோட்டம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஓதங்கள் கேட்டிருக்காங்க. ஓதங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரியன் சந்திரனுடைய ஈர்ப்பு விசையினால் ஏற்படக்கூடியது ஓதம். இது ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று உயர் ஓதம், தாழ் ஓதம் அப்படிங்கிற ரெண்டு டைப் இருக்கு. உயர் ஓதம் என்னைக்கு தான் ஏற்படும் அப்படின்னா, ஒன்று ஃபுல் மூன் டே, இன்னொன்று நியூ மூன் டே. ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. ஓகேங்களா? சரி, ஓகே. கடல் நீரோட்டமே ரெண்டு டைப். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குளிர் நீரோட்டம், இன்னொன்று வெப்ப நீரோட்டம், அவ்வளவுதான். கடல் மட்டத்தின் கீழ் உள்ள நிலத்தோற்றங்களில் வரிசைகரமாக உள்ளவை எவை? ஓகேங்களா? அவ பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கண்டத்திட்டு, கரெக்டு தானே? அதை கண்டுபிடிச்சினாலே முடிஞ்சு. கண்டத்திட்டு, கண்ட சரிவு, கடலடி சமவெளி, கடலடி அகழி. கரெக்டு தானே? Option A is correct answer. Question number 18 பாருங்க. பின்வருவனவற்றுள் சரியாக பொருந்தி உள்ளது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரெக்டா வந்து வளைகுடா அப்படின்னாலே அது பசிபிக் வராது. கரெக்டு தானே? பசிபிக் வளைகுடா கல்ஃப் எங்க இருக்கு, பசிபிக் பெருங்கடல் எங்க இருக்கு? என்ன கரெக்ட், எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா லேப்ரடார் நீரோட்டம், வட அட்லாண்டிக் பெருங்கடல், அதுதான் கரெக்டு. இந்த நீரோட்டங்கள் அவ்வளோவா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க, பிசி எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கேட்கறது இல்லை. சரி, ஓகே. மரியானா அகழி ஏற்கனவே பார்த்திருப்போம். பசிபிக் பெருங்கடலுடைய ஆழமான பகுதி மரியானா அகழி. The great barrier reef எங்க இருக்கு அப்படின்னா ஆஸ்திரேலியால இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். கரெக்டா? அதே மாதிரி உயர் ஓதம் எப்ப ஏற்படும்? அமாவாசை முழு நிலவுல ஏற்படும். சர்கோசா கடல் ஜப்பான் கடற்கரை வரை இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, மரியானா அகழி 4, கிரேட் பேரியர் ரீஃப் ஆஸ்திரேலியா 3. ஓகேங்களா? சர்கோசா கடல் ஜப்பான் 2, உயர் ஓதம் அமாவாசை முழு நிலவு. ஓகேங்களா? Option A is correct answer. Last and final question பாருங்க. கொஸ்டின் நம்பர் 20. அதிக மழை, குரேசியா நீரோட்டம், கண்ட சரிவு, கடல்வாழ் ஓங்கில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதிக மழை இருந்தால் கடல்ல என்ன இருக்கும்? உவர்ப்பியம் குறைவு. ஏன் சார்? ஒண்ணுமே இல்லை. மழை நீர் அப்படின்னா நன்னீர்னு தெரியும் உங்களுக்கு. மழை நீர் அப்படிங்கிறது நன்னீர் அப்படின்னு தெரியும். இப்ப ஒரு டம்ளர்ல பாதி டம்ளர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உப்பு நீர் இருக்கு, அந்த தண்ணி நான் குடிக்கணும்னு நினைக்கிறேன். உப்பா என்னால குடிக்க முடியாது. அப்ப நான் என்ன ஆட் பண்ணணும்? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். கரெக்டா? அப்ப கடல் நீர் இருக்கு, உப்பா இருக்கு, அது மேல நன்னீர் அப்படிங்கிறது மழை பொழிஞ்சா அந்த உவர்ப்பியம் என்ன ஆகும்? கம்மியாகுமா அதிகமாகுமா? கம்மியாகும். கரெக்டா? அப்போ உவர்ப்பியம் குறைவு. அப்போ 4. ஓகேங்களா? குரோசியா நீரோட்டம், வட பசிபிக் பெருங்கடல், கண்ட சரிவு, இது ஒரு இரண்டாவது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கண்ட திட்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட சரிவு அப்படிங்கிறது. கடல்வாழ் ஓங்கில் டால்பின். அப்போ கரெக்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஓகேங்களா? சரி, ஓகே.
புரியுதுங்களா? சரி, okay. It's all about today's 20 question of PC ultimate series. சரி, ஓகே. நெக்ஸ்ட் இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் செஷனில் நெக்ஸ்ட் இன்னொரு அல்டிமேட் சீரியஸில் ஜாகிரபி கொஷினில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thank you so much, thank you.